கடந்த நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி மலாக்கா டுரியான் துங்காலில் மூன்று ஆடவர்கள் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தில் அந்த மூன்று ஆடவர்களும் பாதுகாப்பு படையினரை தாக்குவதற்கு வன்முறையுடன் செயல்பட்டனர் என்று போலீஸ் தரப்பில் கூறப்பட்ட குற்றச்சாட்டை அந்த மூன்று ஆடவர்களின் குடும்பத்தினர் இன்று மறுத்துள்ளனர். சுட்டுக் கொல்லப்பட்ட மூன்று ஆடவர்களில் ஒருவரின் மனைவியான ஜெயஸ்ரீ என்று மட்டுமே அடையாளம் கூறிக்கொண்ட ஓர் இந்திய பெண் சம்பவம் நிகழ்ந்த அன்று கடைசி நிமிடத்தில் உண்மையிலேயே என்ன நடந்தது என்பதற்கான கைபேசி ஆடியோ பதிவை இன்று வெளியிட்டுள்ளார். சுட்டுக் கொல்லப்பட்ட இருபத்தி ஒன்பது வயது ஜி லோகேஸ்வரன் என்பவரின் மனைவியான ஜெயஸ்ரீ தனது கணவரையும் இதர இரண்டு பேரையும் போலீசார் கைது செய்த போது அவர்கள் போலீசாருக்கு மிகுந்த ஒத்துழைப்பு நல்கியதாக ஜெயஸ்ரீ குறிப்பிட்டார். தனது கணவர் பிடிபடுவதற்கு சில வினாடிகளுக்கு முன்புதான் அவருடன் தாம் கைபேசியில் உரையாடி கொண்டு இருந்ததாகவும் போலீசாரிடம் தனது கணவர் பிடிபட்ட பின்னர் அந்த இடத்தில் என்ன நடந்தது என்பதை செயல்பாட்டில் இருந்த கைவிடப்பட்ட கைபேசியின் வாயிலாக தம்மால் தெளிவாக கேட்க முடிந்ததாக ஜெயஸ்ரீ குறிப்பிட்டார். போலீஸ்காரர்கள் கூறியதை போல் தனது கணவர் போலீஸ்காரர்களுக்கு அச்சுறுத்தலாக இல்லை என்பதை அங்குள்ள சூழ்நிலை காட்டியது. அவரை பிடித்த போலீஸ்காரர்கள் முதலில் உட்காரச் சொன்னார்கள் என்றும் என் கணவர் போலீஸ்காரருக்கு பதிலளிக்கும் விதமாக உட்காருகிறேன் என்று பதிலளித்தார். அந்த நேரத்தில் தான் பயங்கர துப்பாக்கிச் சூட்டு சத்தம் கேட்டது. என் கணவரின் அலறல் சத்தம் என் காதை பிளந்தது என்று ஜெயஸ்ரீ இன்று பெட்டாலிங் ஜெயாவில் நடத்திய செய்தியாளர்கள் கூட்டத்தில் இவ்விவகாரத்தை அம்பலப்படுத்தினார். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இருபத்தி ஒரு வயது எம் புஷ்பநாதன், இருபத்தி நான்கு வயது தி புவனேஸ்வரன் மற்றும் இருபத்தி ஒன்பது வயது ஜி லோகேஸ்வரன் ஆகியோர் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். கொள்ளை சம்பவம் தொடர்பில் அந்த மூவரை போலீஸ்காரர்கள் பிடிக்க முற்பட்டனர் என்றும் அப்போது அவர்கள் பாராங்கினால் போலீஸ்காரர்களை தாக்க முற்பட்டதாகவும் போலீஸ்காரர்கள் தங்களை தற்காத்துக் கொள்ள துப்பாக்கி சூடு நடத்திய போது அந்த மூவரும் உயிரிழந்ததாக போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் அந்த மூவர் சுட்டுக் கொல்லப்பட்டது தொடர்பில் வழக்கறிஞர் ராஜேஷ் நாகராஜன் மற்றும் ஆகம அணி தலைவர் அருண் துரைசாமி இன்று நடத்திய செய்தியாளர்கள் கூட்டத்தில் போலீஸ்காரர்களின் கூற்று உண்மைக்கு புறம்பானது என்று லோகேஸ்வரனின் மனைவி ஜெயஸ்ரீ வாதிட்டார்.
இந்த ரெக்கார்டிங் நம்மளுக்கு தெளிவாக என்ன தெரியும்னா, அங்கே உள்ள மூணு நபர்களும் புஷ்பநாதன், பு புவனேஷ், லோகேஷ் இவங்க மூணு பேர்த்துக்கு வந்து அவங்க நிறுத்துகிற கார் வந்து போலீஸ்னு தெரியவே அஹ், சாத்தியம் இல்லை, அவங்களுக்கு தெரியாது. மேட்டர் ஆஃப் ஃபேக்ட் அவங்க ஒய்ஃப் தான் இந்த இந்த என்டையர் கான்வர்சேஷன் வந்து ஆம், கேட்டு, ஐ மீன் கூட இருந்தாங்க. ஏறக்குறைய இருபத்தி ஒரு இருபத்தி ஒரு நிமிஷம் பன்னெண்டு செகண்ட் அவங்க வந்து ஃபுல்லாக அந்த அந்த கான்வர்சேஷனில் இருந்தாங்க. அந்த கான்வர்சேஷனில் இருக்கிறப்ப அவங்க ஒய்ஃபே சொல்லியிருக்காங்க, ஓகே நம்மளுக்கு தெரியலன்னா பக்கத்தில் உள்ள பக்கத்தில் உள்ள போலீஸ் ஸ்டேஷன் போங்கன்னு. அப்போ அவங்க சொல்லுவாங்க, நான் ஐக்ரோலேருந்து இப்போ வந்து அந்த செம்பாங் எம்பாட் எக்ஸிட் தாண்டிட்டேன். ஸோ அதுக்குள்ளே வந்து அவங்க கார் பிரச்சனை வந்து கார் நின்றும். கார் நின்ன பிறகு தான் வந்து போலீஸ் அவங்கள்ட்ட வராங்க. அதுக்கு பிறகு அவங்களாம் ரிஸ்ட்ரெயின் பண்ணுறாங்க, ஹேண்ட் காஃப் பண்ணுறாங்க, அண்ட் அதுக்கு பிறகு கொலை பண்ணுறாங்க. ஸோ இது மாதிரி விஷயங்கள் வந்து முதல் தடவையாக இவ்வளோ எவிடன்ஸோட நம்ம வந்திருக்கு. ஏற்கனவே வந்து நம்மளோட legal team mister mister Rajesh நாகராஜனும் from Raj and சாச் வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க நம்ம டிமாண்ட் என்னவோ. ஓகே, இந்த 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 விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் ஓகே, நம்ம இப்போ சமீப காலத்தில் நிறைய ஷூட்டிங் பார்க்குறோம். ஆனால் முக்கியமாக வந்து போலீஸ் ஷூட்டிங் பார்க்குறோம். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு எவிடன்ஸும் முத்து முத்தாக இருக்குது. எனக்கு வந்து இந்த எவிடன்ஸை கேட்ட பிறகு அன்றைக்கு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பண்ணாங்களே திம்பாலான் கத்துவ போலீஸ் மலாக்காவும் அப்புறம் அவங்களோட பங்காரா ஜேஎஸ்ஜே மலாக்காவும், இவங்க சொன்னதெல்லாம் அப் அம்பட்டமான பொய். இந்த இதில் வந்து முக்கியமாக புஷ்பநாதன், இந்த பையன் வந்து இருபத்தி ஒரு வயசு பையன், இருபத்தி ஒரு ஒரு பையன், எந்த விதமான இதுவும் இல்லை, எந்த விதமான ரெக்கார்டும் இல்லை. அண்ட் இந்த பையனோட ஐடென்டிட்டி கூட தெரியாமல் அவன்கிட்ட கேட்கல. ஓகே, அங்கே நிறுத்திட்டு ஓகே உன் பேர் என்னப்பா, உன் ஐசி என்னப்பா, அது அதுக்கு பிறகு அந்த ஐசி நம்பரை போட்டு இவங்களுக்கு வாண்டடா நாட் வாண்டடா இது மாதிரி எல்லாம் அந்த விசாரணை எதுவுமே பண்ணலை. பார்த்தோன்னே இந்த இந்த மூணு பேரும் கொலை பண்ணுறதுக்கு என்ன காரணம்? சில ஊடகத்தில் பார்த்தேன். ஓகே, இவங்க வந்து the most wanted most wanted penyamun penjenayah di negeri மலாக்கான்னு வந்து திம்பாலான் கத்துவ போலீஸ் சொன்னார். ஓகே, அப்படின்னா வந்து வாண்டட் லிஸ்ட்டில் அவங்க அவங்க படம் வந்திருக்கணும்ல. நான் வாண்டட் லிஸ்ட்டில் அவங்க படத்தை நான் பார்க்கல. இந்த கதையை என்ன மெருகேற்றுறதுக்கு ஒருத்தரை வெட்டிட்டாங்க, அவங்க பாராவாயிட்டாங்க, ஆல்மோஸ்ட் க கை வந்து புத்துசாக போகுது. இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இதுக்கு ஆட் பண்ணி அவங்க பண்ண அராஜகத்தை, அவங்க பண்ண கொலையை மூடி மறைக்க ஒட்டுமொத்த the contingent the contingent police of Malacca வந்து ஒர்க் பண்ணதில் இவங்களை எப்படி நம்ம நம் நம்புறது? இது மாதிரி இந்திய இந்திய இளைஞர்களை வந்து சும்மா சுட்டு போ சுட்டு போட்டால் யாரும் கேட்க மாட்டாங்கன்னு அந்த மாதிரி சிந்தனை இருக்கிற ஒவ்வொரு போலீஸ்க்கும் ஓகே எங்களோட எங்களோட பதிலடி இதான். ஓகே, அந்த அந்த அதில் இன்வால்வ் பண்ண ஒவ்வொரு ஆஃபீஸர்ஸும் ஓகே ஆஃபீஸர்ஸ் கவர் பண்ணவங்களும் சரி, கொலை பண்ணவங்களும் சரி, இவங்க எல்லாம் வந்து திக கோசம் டூவோவில் குறையாம அவங்கள கண்டிப்பாக வந்து நீதிமன்றத்துக்கு நிறுத்தணும்.
உலகத்திலே first ever halal masala tea கேன்ல வந்திருக்கு. மசாலா டீ மட்டும் இல்லைங்க, டியூமரிக் மில்க் இப்படின்னு twenty four types of drinks இருக்கு. வேணுமா எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க zero one six two five six nine one four nine.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.